அப்பா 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 அச்சாணி வந்துரு. ஏபுனே அப்பா பட்சா என்ன அங்க என்ன கட்டி தொங்க ஊதுங்கறாங்க. ஆ அளியா கழு. டமான் வந்து கட்டி துஞ்சி போச்சிராங்க. ஆணிய நூது ஏண்டா ஏன் ஊய் வெச்சுருக்கு வந்து. ஊய் வெச்சு நீ சொல்லு. ஏண்டா கால் போடு வந்துட்டா. மடா

ஆனால் பரம ஏழையாக படைத்து விட்டால் உணவு உணவில்லாமல் வறுக்கப்பட்டு செத்து செத்து படைத்துக் கொண்டிருப்பார் பாவாங்க அது மட்டும் கிடையாதுங்க ஒரு பெண்ணானவர் பெரிய செல்வந்த வீட்டில பருந்து பாங்க ஒரு ஆண் வந்து பரம ஏழை வீட்டில் பற பிறந்து ஆமா இந்த பெட்டுக்கு அந்த ஆணக்கம் தான் திருமணம்னா யாராலும் மாற்றவே முடியாது எப்படியாக இருந்தாலும் அந்த திருமணம் நடந்தே போயிடும் அப்படி திருமணம் நடந்தான் மூன்று மாதமோ நான்கு மாதமோ ஆறு மாதமோ எட்டு மாதமோ இல்ல நிறை மாத கர்ப்பிணியாகி சில குழந்தைங்க கருவுலேயே விருந்தே குரஞ்சு மானாங்க அதுதான் சொல்றாங்க தாய் அப்படியெல்லாம் கருவில் இருக்கும் போது கலந்து போவதற்கான காரணம் இந்த திருமந்தான் இந்த திருமணம் அப்படி திருமணம் நடந்த அந்த கருவி

i'm not